விவசாயம் செழிப்பாக இருந்தால்தான் நாடு வளர்ச்சியடையும். விவசாயிகள் கண்ணீர் சிந்தினால் அந்த நாடு உணவுக்காக ரத்தம் சிந்தும். தொழில் புரட்சி, வேலைவாய்ப்பு தேவை என்பதற்காக விவசாய நிலங்களை கையகப்படுத்தினால் சோற்றுக்கு எங்கே போவது? திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் மேல்மா சிப்காட் விரிவாக்கத்திற்காக மேல்மா, தேத்துறை, குறும்பூர், நர்மப்பள்ளம் உள்ளிட்ட பத்து கிராமங்களைச் சேர்ந்த சுமார் மூன்றாயிரத்து முன்னூறு ஏக்கர் விளைநிலங்களை விடியா திமுக அரசு கையகப்படுத்த துடிக்கிறது. இதனை கண்டித்து நூற்று இருபத்தி ஆறு நாட்களை கடந்து அறவழியில் போராடிய விவசாயிகள் ஏழு பேர் மீது குண்டர் சட்டத்தை போட்டது திமுக அரசு. இதனை அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy கண்டித்து போராட்டம் அறிவித்தார். இதனை அடுத்து ஆறு பேரை விடுவித்த காவல்துறை கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த அருள் என்ற ஆறுமுகத்தை மட்டும் விடுவிக்கவில்லை. இதன் பின்னர் திமுக சார்பில் கார்களில் அழைத்து வரப்பட்டவர்களுக்கு தலைக்கு ஐநூறு ரூபாய் பிரியாணி, குவார்ட்டர் கொடுத்து சிப்காட் வேண்டும் என செட்டிங் போராட்டமும் நடத்தினர். சென்னை விமான நிலைய விரிவாக்கத்திற்காக காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் இரண்டாவது விமான நிலையம் அமைக்க இருபது கிராமங்களில் இருந்து சுமார் ஐந்தாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி ஆறு ஏக்கர் நிலம் கையகப்படுத்துவதை கண்டித்து ஐநூற்று இருபத்தி இரண்டு நாட்களை கடந்து விவசாயிகள் தொடர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். தஞ்சாவூர் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகத்தில் பாபநாசம் அருகே திருமணங்குடியில் உள்ள திரு ஆரூரான் சர்க்கரை ஆலை நிர்வாகம் கரும்பு விவசாயிகளுக்கு வழங்க வேண்டிய நூற்று ஐம்பத்தி ஏழு கோடி நிலுவைத் தொகையை நிறுத்தி வைத்துள்ளதை வட்டியுடன் வழங்க வேண்டி முன்னூற்று ஒரு நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளை வலுக்கட்டாயமாக காவல்துறையினர் கைது செய்து அத்துமீறலில் ஈடுபட்டனர். குறுவை சாகுபடிக்கு காவிரி நீரை திறந்துவிட கர்நாடக அரசை வலியுறுத்தி தமிழகத்தில் விவசாயிகள் எலியை வாயில் வைத்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து நாற்பது நாட்களுக்கு மேல் போராடிய அவர்களை போலீசார் கட்டாயப்படுத்தி கைது செய்தனர். கடலூர் மாவட்டம் என்எல்சி நிர்வாகம் நிலம் கையகப்படுத்துவதால் பாதிக்கப்படுவதை கண்டித்து விவசாயிகள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். காவிரி நீரை வழங்காத கர்நாடக அரசை கண்டித்து தமிழக டெல்டா மாவட்டங்களில் விவசாயிகளுக்கு ஆதரவாக ஒரு லட்சம் கடைகள் அடைக்கப்பட்டன. மதுரை மாவட்டம் மேலூரில் வைகை அணையில் இருந்து மேலூர் மற்றும் உசிலம்பட்டி பகுதி விவசாயத்திற்கு ஐம்பத்தி எட்டாம் கால்வாய் தண்ணீர் திறக்க வலியுறுத்தியும், முல்லை பெரியாறு அணையில் இருந்து பிடிஆர் கால்வாய், தந்தை பெரியார் கால்வாய் மற்றும் பதினெட்டாம் கால்வாய்களில் நீர் திறக்காத விடியா திமுக அரசை கண்டித்தும் உடனடியாக நீர் திறக்க வலியுறுத்தியும் அதிமுக தலைமையில் தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதேபோன்று மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியில் பயிர் காப்பீட்டுத் தொகை வழங்காத திமுக அரசை கண்டித்து விவசாயிகள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இப்படி திமுக அரசு விவசாயிகளை வஞ்சிக்கும் அரசாக, விவசாயிகளுக்கு எதிராக செட்டிங் போராட்டம் நடத்திய கொடுங்கோல் அரசாக திகழ்கிறது. newsj செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் கோ ஜெயக்குமார்.